இரு இணைகோடுகளை ஒரு குறுக்குவெட்டி வெட்டும்போது 8 கோணங்கள் உருவாகின்றன. படத்தில் அந்த 8 கோணங்கள் காட்டப்படுகின்றன. இப்போது சுட்டிக்காட்டப்படுபவை வெளிக்கோணங்கள் 4 ஆகும். இவை உட்கோணங்கள். இவை ஒன்றுவிட்ட உட்கோணங்களாகும். இவையும் ஒன்றுவிட்ட உட்கோணங்களாகும். இவை இரண்டும் ஒத்த கோணங்கள். இவை இரண்டும் ஒத்த கோணங்களாகும். இவை இரண்டும் ஒத்த கோணங்கள் தான். இவைகள் இரண்டும் ஒத்த கோணங்கள் தான். ஒத்த கோணங்கள் சமமாகும். மேலும் ஒன்றுவிட்ட உட்கோணங்கள் சமம். குறுக்கு வெட்டியின் ஒரே பக்கத்தில் அமைந்த உட்கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி ஆகும்.